கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திரர் பிறந்த பூர்வ ஜென்ம ஸ்தலத்தில் 430வது ஆண்டு அவதார தின விழா விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் ராகவேந்திரருக்கு பல்வேறு நறுமண திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பல்வகை மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முன்னதாக ராகவேந்திரருக்கு பால் குடங்களை பக்தர்கள் ஊர்வலமாக எடுத்து வந்தனர். அந்த பால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் புவனகிரி ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் பொதுமக்களுக்கு தனியார் திருமண மண்டபத்தில் அன்னதானம் நடைபெற்றது. இவ்விழாவில் புவனகிரி மற்றும் வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களிலிருந்து வருகை புரிந்து பக்தர்கள் சுவாமியை வழிபட்டு சென்றனர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று ஸ்ரீ பூமி நீலா சமேத ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவிலில் மாசிமக பெருவிழாவை முன்னிட்டு இரண்டாம் நாள் சிம்ம வாகன சேவை நடைபெற்றது. இவ்விழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றம் மற்றும் காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் இரண்டாம் திருநாளில் சிம்ம வாகன சேவை நடைபெற்றது. தேவலோகத்தில் இந்திரன் பூஜித்த சௌமிய நாராயணரே இக்கோவில் உற்சவராக எழுந்தருளியதாக புராணங்கள் கூறுகின்றன. தேவர்களின் திருக்கை, அதாவது துன்பம் நீக்கிய தலம் என்பதால் திருக்கோஷ்டியூர் என்று பெயர் பெற்றதாக அறியப்படுகிறது. பல சிறப்புகள் கொண்ட இக்கோவிலில் மாசிமக பெருவிழா 10 நாட்கள் நடைபெற்று வருகிறது. முன்னதாக கோவில் நரசிம்மர் மண்டபத்தில் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளிய ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் மண்டபத்திலிருந்து மேள வாத்தியங்களுடன் 4 மாட வீதிகள் வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மங்கள வாத்தியங்கள், வான வேடிக்கைகளுடன் கருட வாகனத்தில் பவனி வந்து ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாளுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்று ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ கரிகால சோழீஸ்வரர் திருக்கோவிலில் மாசிமக திருவிழாவை முன்னிட்டு உற்சவர் தெய்வங்கள் பல்லக்கில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்கள். முன்னதாக கோவில் திருநாள் மண்டபத்தில் உற்சவர் விநாயக பெருமான், ஸ்ரீ கரிகால சோழீஸ்வரர் சுவாமி, பிரியாவிடை அம்மன், ஸ்ரீ சிவகாமி அம்பாள், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சுவாமிகள் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார்கள். தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று நட்சத்திர தீபம், கும்ப தீபம், ஏகமுக தீபம் காண்பித்து சோடச உபசாரங்கள் நடைபெற்றன. நிறைவாக உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து ஏழுமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனையடுத்து தெய்வங்களை வாகனங்களில் எழுந்தருள செய்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்தனர். மின்னொளியில் மங்கள வாத்தியங்களுடன் நகர்வலம் வந்த தெய்வங்களுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் துர்க்கை அம்மனுக்கு மாசி மாத வெள்ளி ராகு காலத்தினை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு துன்பம் தீர்க்கும் அம்மனாக துர்க்கை அம்மன் அமர்ந்த நிலையில் அருள் பாலித்து வருகிறார். முன்னதாக துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிக்கவசம் அணிவித்து எலுமிச்சை மாலை, அரளிப்பூ மாலை மற்றும் மலர் மாலைகள் சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கோடி தீபம், நாக தீபம், கும்ப தீபம் மற்றும் ஏகமுக தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. பின்னர் உதிரி புஷ்பங்கள் கொண்டு அர்ச்சனைகள் நடந்தன. நிறைவாக பச்சை பயிறு பாயாசம் நெய்வேத்தியம் செய்து பஞ்ச கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ துர்க்கை அம்மனை வழிபட்டனர். அம்மன் சன்னதி முன்பு பக்தர்கள் அகல் விளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தனர். காஞ்சிபுரத்தில் உள்ள சக்தி பீடங்களில் ஒன்றான அருள்மிகு காமாட்சியம்மன் ஆலயத்தில் மாசி பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் துவங்கி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் 4 நாள் இரவு தங்க ஹம்ச வாகனத்தில் சரஸ்வதி திருக்கோலத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி நான்குராஜ வீதிகள் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பரிபூர்ண ஆசியுடன் நடைபெறும் இவ்விழாவில் காமாட்சியம்மன் ஆலயத்தின் முன்பு காஞ்சி காமாட்சி விஸ்வரூப தரிசன சபா சார்பில் சங்க தலைவர் குமார் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அலையன்ஸ் யு கோகுலகிருஷ்ணன் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். இதில் செயலாளர் பிரபு, பொருளாளர் சுந்தர வடிவேல், உமாசங்கர், கோபிநாத், பாலாஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் சங்கர மடம் முன்பு காஞ்சி காமாட்சி சங்கரமட வரவேற்பு குழு சார்பில் நடைபெற்ற அன்னதானத்தை காஞ்சி ஜீவானந்தம் தலைமையில் துவக்கி வைத்தார். இதில் ஸ்ரீ சங்கர மடத்தின் பக்தர் மதனகோபால், நீலகண்டன் ஐயா தீபாராதனைகள் சமர்ப்பித்து துவக்கி வைத்தார். இதில் ஜீவானந்தம், கோடீஸ்வரன், சரவணன், ஜெயசித்ரா, மோகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். இந்த அன்னதான உபயத்தினை வெங்கடாச்சலபதி குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். இவ்விழாவில் ஸ்ரீகரியம் சுந்தரேச ஐயர், மணியக்காரர் சூரி கார்த்திக் சாஸ்திரிகள், சுரேஷ் சாஸ்திரிகள், கோபி சாஸ்திரிகள், சங்கர் சாஸ்திரிகள், ஸ்ரீதர் சாஸ்திரிகள் பக்தர்களுடன் இணைந்து விழாவினை சிறப்பாக செய்திருந்தனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே திருக்கைலாய பரம்பரை குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் பிரான்மலை 5 வகை திருக்கோவில்களில் ஒன்றான 600 ஆண்டுகள் பழமையான சதுர்வேத மங்கலத்தில் அருள் பாலிக்கும் ஆத்மநாயகி அம்பாள் உடனுரை ருத்ரகோடீஸ்வரர் திருக்கோவிலில் மாசி மக பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது.
கொடி மண்டபத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வள்ளி தெய்வானை உடனுரை திரு முருகப்பெருமான், பிரியாவிடை உடனான ஸ்ரீ ருத்ரகோடீஸ்வரர், ஸ்ரீ ஆத்மநாயகி மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகியோர் உற்சவ மூர்த்திகளாய் எழுந்தருளினர். எம்பெருமான் முன்னிலையில் மாசிமக பெருந்திருவிழாவிற்கான கொடியேற்றம் நடைபெற்றது. 10 நாள் நடைபெறும் இந்த விழாவில் தினந்தோறும் இரவு கேடகம், சிம்ம வாகனம், பூப்பல்லக்கு, ரிஷப வாகனம், குதிரை வாகனம் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் புறப்பாடும், 5ஆம் நாள் திருக்கல்யாண வைபவமும், 9ஆம் நாள் திருத்தேரோட்டமும், 10ஆம் நாள் தீர்த்தவாரியுடன் மற்றும் உலக புகழ் பெற்று லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்கும் பிரம்மாண்ட அரளிப்பாறை மஞ்சு விரட்டும் நடைபெற உள்ளது. இந்த விழா ஏற்பாடுகளை திருவள்ளூர் திரு குருமகா சன்னிதானம் குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களின் ஆணையின் வண்ணம் பூசை அண்ணாமலை தம்பிரான் செய்திருந்தார். இந்த நிகழ்வில் சதுர்வேத மங்கலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இத்திருக்கோயில் குன்றக்குடி ஆதீனம் திருக்கைலை பரம்பரை ஐந்து கோயில் தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஆத்மநாயகி சமேத ருத்ரகோடீஸ்வரர் திருக்கோயில். இத்திருக்கோயில் 6ஆம் நூற்றாண்டு காலம். இக்கோயிலில் மாசி மகா பிரம்ம உற்சவம் இன்று காலை சரியாக 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் கொடியேற்று விழாவும், அதைத் தொடர்ந்து நமது குருமகா சன்னிதானத்தின் நல்லாசியுடன் 46வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ தெய்வசிகாமணி பொன்னம்பல தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகளின் அருள் ஆணையின் கீழ் நமது ஆலயத்தில் நமது சதுர்வேத மங்கலத்தார்களும் மற்றும் பிற ஊரார்களும் புடைசூழ ரிஷப கொடியேற்று விழா என்று சிறப்பாக நடைபெற்றது. உலக பிரசித்தி பெற்ற நமது ஆலயத்தின் அருகாமையில் உள்ள அரளிப்பாறை மஞ்சுருட்டு உலக பிரசித்தி பெற்றது. அவ்வாலயத்திற்கு இன்று மாலை சரியாக 5 மணி அளவில் நமது ஆலயத்தில் இருந்து பாலதண்டாயுதபாணி எழுந்தருளாகி இரவு சரியாக 9 மணி அளவில் நமது குருமகா சன்னிதானத்தின் திருவருளால் குருவருளும் துணை நிற்க இரவு சரியாக 9 மணி அளவில் மயூர கொடியேற்று விழாவும் நடைபெற்று தினந்தோறும் சுவாமி திருவீதி உலா எழுந்துருளாகும். முதல் நாள் அங்கமாக கேடயத்தையும் மறுநாள் மட்டியூராங்குட்டம் மண்டாப்படி என்று சொல்லப்படுகின்ற கோவில் சீர்பாத தாங்கியுடைய மண்டாப்படியை அன்று கேடய வாகனத்தில் 5 சாமிகளும் பஞ்சமூர்த்திகளும் எழுந்துருளாகி மறுநாள் கோவில் சிவாச்சாரியார் மண்டாப்படி நந்தி வாகனம் சமேத கேடகத்தில் பஞ்சமூர்த்திகளும் எழுந்துருளாகி 4ஆம் நாள் நமது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ தெய்வசிகாமணி பொன்னம்பல தேசிக பரமாச்சாரியாரின் திருமண்டாப்படி அன்று மாலை பூத வாகனம் சமேத சிம்ம வாகனத்தில் அம்பாள் எழுந்துருளாகி மறுநாள் 5ஆம் நாள் திருக்கல்யாண வைபவம் காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் ஆயில்ய நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய இரமங்கல வேளையில் சரியாக 10:10 மணியளவில் நமது ஆத்மநாயகி சமேத ருத்ரகோடீஸ்வரர் அம்பிகைக்கு திருக்கல்யாண வைபவம் இனிதான் நடைபெற்று நமது காளமேகமையா மண்டாப்படியின் உபயதாரராக மாபெரும் அன்னதான வைபவம் திருக்கல்யாண உணவு படைத்தல் விழா நடைபெற்று இரவு சுவாமி கஜவாகனத்தில் எழுந்துருளாகி அம்பாள் சிவிகை பல்லாக்கில் பூ பல்லாக்கில் எழுந்துருளாகி இரவு திருவீதி உலா முடிந்து மறுநாள் கழுமன் விழா என்று சொல்லப்படுகின்ற ராஜபா பிள்ளை குடும்பத்தால் நடத்தப்படும் 6ஆம் நாள் மண்டகாப்படி அன்று ரிஷபவாகன தரிசனம் சுவாமி அம்பாள் சண்டிகேஸ்வரர் முருகன் மயில் வாகனத்திலும் மூசிக வாகனத்தில் விநாயகர் எழுந்தருளி பஞ்சமூர்த்தி திருவீதி உலா உண்டு. மறுநாள் பிச்சாடர் பரப்பாடு நமது ஆலயத்தின் அருகாமையில் உள்ள நமது சதுர்வேத மங்கலத்தில் பிச்சாடர் ரூபமாக சுவாமி சென்று பிச்சாடர் வழிபாடு இரவு நைட்டு இரவு கூத்த பெருமான் நடராஜர் திருவீதி உலாவும் அதைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் கேடகத்தில் எழுந்தருளாகி மறுநாள் 8ஆம் நாள் வெட்டும் குதிரை என்று சொல்லப்படுகின்ற சேமக்குதிரையில் எழுந்தருளாகி 9ஆம் நாள் நமது ஊரார்கள் பிற ஊரார்கள் சூழ்ந்து மாலை சரியாக 4:30 மணிக்கு மேல் 5:30க்குள் நமது குருமகாச நிதானம் திருவடம் எடுத்து கொடுக்க திருத்தேர் நமது திருவீதி உலாவர இருக்கின்றன. திருத்தேர் வைபவம் மறுநாள் 10ஆம் நாள் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்று திருவிழா நடைபெற இருப்பதால் இனி அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாமல்ல ஆத்மநாயகி உடனாகிய ருத்ரகோடீஸ்வரரின் திருவுருளை உய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சக்கராபுரம் பொன்பத்தி கிராமத்திற்கு செல்லும் ஏரிக்கரை சாலையின் மேல் அமைந்துள்ள அருள்மிகு வனதுர்க்கை அம்மன் கோவிலில் வெள்ளிக்கிழமை தினத்தினை முன்னிட்டு ராகுகால சிறப்பு பூஜை வழிபாடு நடைபெற்றது. இன்று காலை அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், மஞ்சள், விபூதி, பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகமும் எலுமிச்சை பழத்தாலும் பூக்களாலும் வளையல்களாலும் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. மேலும் இக்கோவிலில் வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் தொடர்ந்து 5 வாரங்கள் நெய் தீபமேற்றியும் இலுப்பை எண்ணெய் நல்லெண்ணெய் கொண்டு தீபமேற்றி வழிபட்டால் திருமண தோஷங்கள், குழந்தை பாக்கியம், தொழில் வியாபாரம், குடும்பத்தில் ஏற்படும் கஷ்டம் நிவர்த்தியடைந்து பலன் கிடைப்பதாக கோவிலில் வணங்கும் பெண் பக்தர்கள் மற்றும் கோவில் நிர்வாகத்தினர் கூறுகின்றனர்.
குறிப்பாக வாரம் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை 2 தினங்களில் வரும் ராகுகால நேரத்தில் கோவிலில் விளக்கேற்றி செய்யப்படும் அம்மன் வழிபாடு நம் இல்லங்களில் அம்மனின் அருள் பரிபூரணமாக விளங்க செய்யும் வழிபாடு என்பதால் சக்கராபுரம் வனதுர்க்கை அம்மன் கோவிலில் செஞ்சி மற்றும் சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் இருந்து ஏராளமான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு மனமுருகி அம்மனை தரிசனம் செய்தனர்.